இந்த பொண்ணு என்னங்க இப்படி பேசுது? நிருபர்கள் போயிட்டு மிருணாளினின்னு ஒரு நடிகை, அந்த நடிகை கிட்ட போயிட்டு பேட்டி எடுத்திருக்காங்க. அந்த பொண்ணு இப்படி பதில் சொல்லியிருக்கு. என்ன சொல்லியிருக்கு தெரியுங்களா? ஹேமா கமிட்டி குறித்து கேட்டிருக்காங்க. கேரளா துறை திரைத்துறையில பெண்களுக்கு நடக்கக்கூடிய பாலியல் ரீதியான துன்புறுத்தல் குறித்து உங்களுடைய கருத்து என்னன்னு சொல்லிட்டு இந்த
ஹேமா கமிஷனுடைய ரிப்போர்ட் கேரளா திரையுல திரையுலகத்தை வந்து புரட்டி போட்டுது. தமிழ்நாட்டில் அந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்குதா? உங்க பார்வையில தமிழ் திரையுலகத்துல நடிக்கிற பெண்களுக்கு பாதுகாப்பு என்பது எப்படி இருக்கு?
சி நான் அதுதான் ஜென்ரலா சொல்றேன் இல்லையா? நான் ஜெ- நான் ஜெனரிக்கா சொன்னது வந்து அஹ், ஒரு ஒரு படிச்சுட்டு அஹ், ஒரு கொ- ஒரு நிதானம், ஒரு பேஷன்ஸ் எல்லாமே இருந்தா ஒரு ஒரு செயல்லையுமே அந்த அஹ், சிந்தனை ச- சிந்திக்கணும், யோசிக்கணும். ஒரு ஒரு டிசிஷன் எடுக்கும் போது நம்ம டப்பு டப்புன்னு மோஸ்ட்லி நம்ம எடுக்கிற டிசிஷன் எல்லாமே நம்ம ஃபினான்ஸ் பேஸ்டா இருக்கும். ஸோ அதனாலதான் அந்த இண்டிபெண்டன்ஸ் இருந்தாலே, நம்ம பேஷன்ஸை வச்சுட்டு நம்ம எடுக்கிற டிசிஷன்ஸ் நல்லா இருந்தாலே சேஃப்டி ஆட்டோமேட்டிக்கா வந்துரும்.
இந்த பெண்களுக்கு வந்து திரையுலகத்துல இருக்கக்கூடிய ஆண்களுடைய வந்து தொந்தரவு அந்த மாதிரி இருக்குதா?
ம்.
உங்களுக்கு அந்த மாதிரி ஏதாவது அனுபவம் உண்டா?
நம்ம தொந்தரவா இல்லாம பாத்துக்கிட்டா தொந்தரவு இருக்காது.
உங்களுக்கு அந்த மாதிரியான கசப்பான அனுபவம் ஏதாவது உண்டா?
இல்ல, அதுதான் நான் தொந்தரவு இல்லாத மாதிரி நானே பாத்துக்கிட்டேன். அதனால எனக்கு அந்த அனுபவம் அந்த அனுபவம் வந்து நம்ம கையில தானே இருக்கு. அதனால அதுக்கான இடம் நம்ம விட்டா ஆஹ் இடம் விடாம இரு- நான் இருந்திருக்கேன். ஐ மீன் இடம் விடாம நான் பாத்துக்கிட்டேன். அதனால எனக்கு அந்த பிரச்சனை எதுவுமே இல்லை.
இந்த காலத்துல இந்த மாதிரி பிரச்சனை வர்றதுக்கு காரணம் என்னன்னு நினைக்கிறீங்க?
இந்த காலம் நான் சொல்ல மாட்டேன். எல்லா காலத்துலயுமே எல்லா ஃபீல்டுலயுமே வந்து ஆஹ் எல்லா விதமான பிரச்சனையும் இருக்கும். ஒரு ஒரு மென் வந்து ஒரு விமனுக்கு கொடுக்கறதா இருக்கட்டும், சம்டைம்ஸ் விமன் மென்னுக்கு கொடுக்கறதா இருக்கட்டும், எல்லாமே ஒரு இண்டிவிஜுவலா தான் இருக்காது. ஃபீமேல் மென்னு நான் பிரிக்க விரும்பல. ஒரு இண்டிவிஜுவலா நம்ம ஒழுங்கான டிசிஷன்ஸ் அண்ட் ஒழுங்கான லிமிடேஷன்ஸோட இருந்தா யாருக்குமே எந்த பிரச்சனையும் வராதுன்னு நான் நினைக்கிறேன்.
பாத்தீங்களா என்ன பேசியிருக்குன்னு? இந்த ஹேமா கமிட்டி குறி குறித்து கேட்டதுக்கு அந்த பொண்ணு வந்து இப்படி ஒரு இதை பேச்சை பேசியிருக்கு. என்ன பேசியிருக்குன்னு பார்த்தோம்னா, நீங்க இப்ப உங்ககிட்ட காட்டினேன். என்ன அதுனாக்க, நம்ம கரெக்டா இருந்தாக்க, நம்ம ஒழுக்கமா இருந்தாக்க யாருக்கும் எந்த பிரச்சனையும் வராது என்று சொல்லி பேசியிருக்கு. இன்னொரு வார்த்தையும் சொல்லியிருக்குது, ஒவ்வொரு செயலையும் சரியா சிந்திச்சு முடிவெடுத்து செயல்பட்டா பிரச்சனை எதுவும் இருக்காது, நல்ல முடிவா தான் இருக்குன்னு சொல்லியிருக்கு. அது ஒரு விதத்துல சரியான பேச்சு தான். இன்னொரு விஷயத்தையும் சொல்லியிருக்கு, எல்லா ஃபீல்டுலயுமே இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்கு. ஆண் பெண்ணுக்கு கொடுக்கறதா இருக்கட்டும், பெண் ஆணுக்கு கொடுக்கறதா இருக்கட்டும், இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்கு. அதனால வந்துட்டு இது வந்து அவங்கவுங்க தனிப்பட்ட பிரச்சனை, பொதுவான பிரச்சனையா பார்க்க விரும்பல அப்படின்னு சொல்லியிருக்கு. உங்க நீங்க இந்த மாதிரி பிரச்சனைகளை அனுபவிச்சிருக்கீங்களா? உங்களுக்கு இந்த மாதிரியான தொந்தரவுகள் இருந்திருக்கா என்று சொல்லி கேட்டதுக்கு நான் தான் சொன்னேனே, அந்த மாதிரி எல்லாம் நான் இடம் கொடுக்கறதில்ல, அதனால எனக்கு அந்த பிரச்சனை எல்லாம் வரதில்ல என்று இந்த மாதிரி அந்த பொண்ணு பேசியிருக்கு. நம்ம என்ன சொல்ல வர்றோம்னாக்க, உண்மையிலேயே எனக்கு என்ன ஒரு வருத்தம் என்றால், ஒரு பெண்ணை பெண்ணுக்கு எப்போதுமே எதிரியாக இருந்துகிட்டு தெரிஞ்சோ தெரியாமலோ அறிஞ்சோ அறியாமலோ பெண்களே பெண்களுக்கு எதிராக இருந்துகிட்டே ஒவ்வொரு காலகட்டத்திலையும் இருந்துகிட்டே இருக்கிறாங்க என்பதை கூட உதாரணம் தான் இந்த நடிகை மிருணாளினி பேசுனது. என்னன்னாக்க, நான் இடம் கொடுக்கறதில்ல, அதனால எனக்கு பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அப்போ பிரச்சனை இருக்கிறவங்களாம் இடம் கொடுத்ததுனால அவங்களுக்கு பிரச்சனை வருது அப்படிங்கிற ஒரு விஷயத்த அந்த பொண்ணு வந்து கோட் பண்ணுது. இது எவ்வளவு ஒரு பெண்ணா இருந்துகிட்டு பெண்ணோட வலிய வேதனையும் புரிஞ்சிக்காம இருக்காங்க பாத்தீங்களா? இங்க விருப்பப்பட்டு ரெண்டு பேரும் விருப்பப்பட்டு இருக்கிறத பத்தி யாரு எந்த ஒரு கேள்வியும் கேட்க போறதில்ல, அதை பத்தி பேச போறதே இல்லை. கட்டாயம் திணிப்பு, நீ இப்படி இருந்தாதான் உனக்கு வாய்ப்பு கொடுப்பேன், நீ என் படத்துல கான்ட்ராக்ட் பண்ணிட்ட அதனால நீ என் கூட அட்ஜஸ்ட் பண்ணி போய் இருந்தே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி வன்புணர்வையும் கட்டாயப்படுத்துவதையும் திணிப்பதையும் தான் நம்ம வந்துட்டு கண்டிச்சுட்டு இருக்கிறோம் தொடர்ந்து. அது வந்துட்டு அந்த பொண்ணு கரெக்டா தான் சொன்னது, எல்லா ஃபீல்டுலயுமே தான் இருக்குது, சினி ஃபீல்டுல மட்டும் இல்ல என்று சொல்லியிருக்கா. ஆனா கொஞ்சம் அதி அதிகமா இருக்கு சினி ஃபீல்டுல. கட்டாயமா க கதாநாயகிங்களுக்கு இந்த மாதிரி அக்ரிமெண்ட்லயே ஒரு சில கதாநாயகிங்க சம்மதிச்சு போறத அக்ரிமெண்ட் போடுறதாகவும் தகவல்கள் வருது. அது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. அப்படி சம்மதிச்சு அவங்க அக்ரிமெண்ட் போட்டாக்கா அது அவங்களுடைய விருப்பம். சம்மதிக்காத அக்ரிமெண்ட் வந்து இந்த படத்துல கமிட்மெண்ட் ஆன பிறகு அவங்கள வந்து கட்டாயப்படுத்துறத பத்தி தான் நம்ம பேசிட்டு இருக்கோம். இந்த பெண் வந்து இந்த நடிகை சினி ஃபீல்ட்லயே இருந்துகிட்டு இந்த மாதிரி பேசுறது உண்மையிலேயே ஒரு பெண்ணு பெண்ணுக்கு எதிராக இருந்துகிட்டு பேசுறது அந்த மாதிரிலாம் இல்லவே இல்லைன்னு சொல்றதுலாம் எத்தனை வந்து வன்கொடுமைகள் நடக்குது, வன்புணர்வுகள் நடக்குது. அஞ்சு அஞ்சு வயசு குழந்தை, மூணு வயசு குழந்தைக்கு எல்லாம் பண்றாங்க. அப்போ அந்த பொண்ணு வந்து இடம் கொடுத்ததுனால நடக்குதுன்னு சொல்லலாமா? எவ்வளவோ அங்கங்க பெண்கள் வந்து பாதிக்கப்படுறாங்க. ஸ்கூலுக்கு போற பிள்ளைங்களுக்கு அறுபது வயசு எழுபது வயசு பாட்டிக்கெல்லாம் வந்துட்டு வன்புணர்வு பண்றாங்க. அப்ப பாட்டி இடம் கொடுத்துட்டாங்கன்னு சொல்லலாமா? சொல்ல முடியுமா? ஒரு நடிகையாக இருந்துகிட்டு உங்ககிட்ட ஒரு கேள்வி கேட்டாக்க ஒரு சரியான வழிகாட்டுதல சொல்லணும். அதை விட்டுட்டு இந்த மாதிரி வந்துட்டு பேசுறது இது வந்து வன்மையாக கண்டிக்கத்தக்கது. பெண்கள் வந்துட்டு மயக்கு எடுத்து கேள்வி கேட்கும்போது, நிருபர்கள் கேள்வி கேட்கும்போது மற்ற பெண்களுக்கு முன் உதாரணமாக பேச வேண்டும், ஒரு அவேர்னஸை ஏற்படுத்துற மாதிரி பேச வேண்டும். இந்த மாதிரி அந்த ஒரு தவற சரி என்பது போல இது வந்து பெண்களாலதான் இந்த மாதிரி நடக்குது, அவங்க இடம் கொடுத்ததுனாலதான் இந்த மாதிரி நடக்குது என்று சொல்வது மேலும் வந்து இந்த மாதிரி தப்பு செய்யற ஆண்களுக்கு இது வந்துட்டு ஊக்குவிக்க ஊக்குவிப்பதை போல இருக்கும். ஆஹ் அதாவது ஊக்க பரிசு கொடுப்பது போல இருக்கும். இந்த மாதிரி பேச கருத்து சொல்வத சொல்வதை வந்து இந்த மாதிரி நடிகர்கள் வந்து நடிகைகள் தவிர்க்கிறது நல்லதுன்னு நினைக்கிறேன்.